ஹலோ மக்களே, welcome to my தாறுமாறு சேனல்ல இல்லை, இது வந்து சென்னை பிராங்க். ஸோ நம்ம சென்னை பிராங்க்ல ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருந்தோம். ஸோ என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஐடியா வந்துச்சு. சரி, எங்கள் அக்கா இருக்காங்க, அக்காவுக்கு ஃபோனை போட்டு ப்ராங்க் பண்ணுவோம், குடிக்கலாம்னு குடிக்க போகிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் குடிக்க போகிறோம்,
குடிக்க போறோம்ல, குடிக்கலாம் போல. அக்கா கிட்ட வந்து குடிக்கிற மாதிரி ஒரு பிராங்க் அவ்வளவுதான்.
ப்ராங்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு
ஏண்டா
பண்ணுவோம். எங்கள் அக்காவுக்கு ஃபோனை போட்டு காசு கேட்போம். ஸோ அவங்க எப்படி பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு வீடியோ பார்த்து
அக்கானா சொல்லுவாங்க, சும்மாவே கழுவி ஊத்துவாங்க, இப்ப எப்படிலாம் கழுவி ஊத்த போறாங்களோ பாப்போம்.
எப்படிலாம் பார்ப்போம், வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. So
பாருங்க, தெரியும் எப்படியெல்லாம்.
welcome back Chennai prank. So அக்காவுக்கு தான் கால் பண்ண போகிறேன்.
போலுமப்பா, கால் பண்ணுப்பா. ஏப்பா என் வாய கலர்ற? ஐயோ போதுடா, ஃபோன் போதுடா, இருடா.
இருங்க, வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுப்போம்.
மைக் இங்க வை முதேவி.
மைக் இங்க வை மூதேவி.
ஹலோ ஹலோ அக்கா, என்ன பண்ணுற?
ஹலோ, ஆபீஸ்லடா.
ஆஃபீஸ்லையா?
ஆமா.
சரி, எனக்கு ஒரு 300 அனுப்பிச்சி விடு.
நீ இவ்வளவு நாள் எங்க போன? இப்ப எதுக்கு உனக்கு 300 ரூபாய்?
நீ அனுப்பிச்சி விடு, நான் சொல்கிறேன் என்னன்ட்டு.
இல்ல எனக்கு புரியல, நீ எதுக்குன்னு சொன்னாதான் அனுப்ப முடியும்.
நீ அனுப்பிச்சி விடுக்கா, டென்ஷனாக இருக்காத. நீ அனுப்பிச்சி விட்னா அனுப்பிச்சி விடணும்.
டென்ஷன் ஏத்தாதயா.
ம்.
எங்க இருக்க நீ?
நானா ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன்.
ஃப்ரெண்டு வீட்டுல இருக்கியா?
ஆமாம்.
எதுக்கு உனக்கு 300 ரூபாய்?
நீ அனுப்பிச்சி விடுக்கா, நான் சொல்கிறேன். வெறுப்பேத்திட்டு இருக்காதக்கா.
சரி இரு, அனுப்புறேன்.
இப்போ அனுப்பியே அனுப்ப மாட்டியா?
இல்லடா அனுப்புறேன், என்னன்னு சொல்லுடா, நான் அனுப்ப போறேன்.
நீ ஃபர்ஸ்ட் அனுப்பிச்சி விடு, அப்பதான் நான் சொல்லுவேன்.
அனுப்புனா சொல்லணும்.
நான் அனுப்புனா சொல்கிறேன்.
சரிடா அனுப்புறேன்.
ஆ, அனுப்பு.
வந்துச்சா? செக் பண்ணு.
ஆ, வந்துச்சு வந்துருச்சு. சரி, வச்சுட்டுமா?
சரி இப்ப சொல்லு எதுக்கு? ஏ எதுக்குன்னு சொல்லு.
அதுவா, ஒன்றும் இல்லை, குடிக்க போகலான்னு சொல்லித்தான் 300 ரூபா.
என்னது?
குடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸோட.
என்ன குடிக்க போற?
சரக்கு அடிக்க போகிறோம்.
செருப்பு கட்ட பிஞ்சிரும் நாயே. எதுக்கு நாயே?
ஏன் மனசு சரியில்லை.
ஓ, உங்களுக்கு மனசு சரியில்லாத அளவுக்கு என்ன சார் ஆயிடுச்சு?
வேணா என் ஃப்ரெண்டு கிட்ட வேணா கேட்டுக்கோ. ஏன்னா நானும் அவனும் தான் ஒன்றா போகிறோம்.
அவனே ஒரு பொறுக்கி.
அவனே ஒரு பொறுக்கி.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அவன் வந்து உன்னை பத்தி எப்படியே ரிசல்ட் சூப்பரா சொல்லிட போறான். எதுக்கு குடிக்க போற?
அக்கா அக்கா 100 ரூபாய், இன்னும் கொஞ்சம் 100 ரூபாய் வேணும்க்கா, பத்தாதுக்கா.
செருப்பு நீ கெடுத்தது இல்லாம என் தம்பியை வேற கெடுக்கிறியா? விளக்கு மாதிரி பிஞ்சு போயிரும்.
ஆமா, உன் தம்பியை நான் வந்து கெடுக்கிறேன்.
நான் என் வீட்டு பக்கத்துல வந்துடாத.
ஏக்கா, அவன் தான் என்னையும் பிளான் போட்டு குடிக்கிற மனசு இல்ல வாடான்னு சும்மா உட்காந்துருந்தவனை குடிக்கிறதுக்கு கூட்டின்னு வந்துட்டான்.
ஏ அவன் சின்ன புள்ள, நீ ஏன்டா அவனை போட்டு கெடுக்கிற?
எது இவன் சின்ன பிள்ளையா? ஏக்கா
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
பேசாம இருந்துரு, சும்மா உட்காந்துருந்தவனை குடிக்கிறதுக்கு கூட்டு வந்துட்டு இவன் சின்ன பிள்ளையா?
இப்போ நாங்கள் ஒயின் ஷாப்ல தான் இருக்கோம்.
குடிக்கிற அளவுக்கு என்னடா அப்போ உங்களுக்கு பிரச்சனை?
அவன் தான் ஏதோ லவ் ஃபெயிலியர்ன்றியா. என்கிட்ட கேட்டா நான் என்ன பண்றது?
என் தம்பி லவ் ஃபெயிலியரா?
எனக்கு மனசு சரியில்லை.
எனக்கே இப்பதாக்கா தெரியுது.
என்னங்கடா சொல்றீங்க?
எனக்கு மனசு சரியில்லை.
சரி
காமெடி பண்றியா?
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
ஏய், நீ கூட என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற பாத்தியா?
காமெடியா?
எனக்கு உண்மையாலே மனசு சரியில்லை.
மனசு சரியில்லையா?
ஆமா.
நீ என்ன ஆச்சு?
நான் லவ் பண்ற பொண்ணு தான் விட்டு போயிட்டான்னு பார்த்தா இப்ப நீ கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. அக்கான்னு எதுக்குதான் இருக்கியோ?
ஏ நீ சீரியஸா லவ் பண்றியா?
ஏய், என்ன சிரிக்கிற? நான் இங்க ஃபீலிங்ஸ்ல பேசிட்டு இருக்கேன்.
அக்கா கூட உன் கதையை கேட்டு சிரிக்குதடா. இதே தாக்கா ஆரம்பத்துல நானும் பண்ணேன். கேட்டா அழுகிறியா உட்காந்துக்கிட்டு, என்ன பண்ண?
என்னோட ஃபீலிங்ஸை யாருமே
நீ அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் இல்லையடா.
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா ப்ரோ?
நானும் அதே தான் கேட்டேன். ஏன்டா நீ எல்லாம் லவ் பண்றேன்னு சொன்னா யாரா போ அப்படின்னு கேட்டா அழுகிறியா உட்காந்துக்கிட்டு.
ஏ அப்படி இல்ல, என் தம்பிக்கு என்ன குறைச்ச? நீ வாய பொத்து. நான் உன்னை ஏதாவது கேட்டனா?
எல்லாம் முடிட்டோம். இவனை வெந்நீர்ல முக்கி பெரிய சைஸ் பையன் நாய்க்கு ஊத்திடலாம்.
டே பேசாம இருக்கா?
மண்ணாங்கட்டி, நீ எதுக்கு பேசுற? வாய மூடு.
என்னோட ஃபீலிங்ஸ் யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க.
ஏ சீரியஸா சொல்றியா?
சீரியஸாக தான் சொல்றேன்.
என்ன ஆச்சு?
நான் எனக்கு எதுவும் யாருக்கிட்டையும் பேச பிடிக்கல. ஒழுங்கா ஃபோனை கட் பண்ணிடு. ஓகே, நான் போய் குடிக்க போட்டேன்.
ஏ தொடப்ப கட்ட நாயே, யார்கிட்டயும் பேசலையா?
ஆமா, யாரு கூடயும் பேச பிடிக்கல.
சரி மச்சான், என்ன பிராண்ட்ரா வேணும்? என்ன ஓல்டு மங்க் வாங்கிடுவா?
நாளைக்கு பின்னைக்கு பஞ்சாயத்து ஆச்சுன்னா நான் தாண்டி நிக்கணும்.
என்னது புரியல?
நாளைக்கு பின்னைக்கு பஞ்சாயத்து ஆயிடுச்சுன்னா நான் தான் அங்க நிக்கணும்.
நீ நிற்பியா? நிற்கும் போது
ஆமா.
சரி அக்கா ஒரு நிமிஷம் கம்முன்னு இருக்கா மச்சான்.
நீலாம் வரவே மாட்டே. இப்பயே என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற.
என்ன பிராண்ட்ரா? ஓல்டு மங்க் வாங்கிடுவா?
ஏதோ ஒன்று வாங்கி தொலைடா.
ஓகேடா.
ஏ பொறுக்கி, செருப்பால அடிப்பேன் நாயே.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
எங்கடா இருக்கீங்க? இப்ப நான் கிளம்பி வர்றேன். செத்தீங்கடா.
ஏய்,
அக்கா
எங்கடா இருக்கீங்க?
ஒயின் ஷாப்ல தான் இருக்கும். வரியா?
எங்க எந்த ஒயின் ஷாப்பு?
அந்த ஆள் என்னதான் கேள்வியை மாற்றி மாற்றி கேட்டாலும் ஒரே மாதிரி தான் பதில் சொல்லணும்.
அண்ணா நகர் ஷாப்பு.
அண்ணா நகர்ல இருக்கும்.
இப்ப நான் கிளம்பி வந்தேன்னா என்ன நடக்கும் தெரியுமா? விளையாடாதீங்கடா ரெண்டு பேரும்.
விளாடலாம் இல்லை, சீரியஸா பேசிட்டு இருக்கேங்க. எனக்கு மனசு சரியில்லை.
மனசு சரியில்லைன்னா போய் குடிப்பியா?
ஆமா.
நீ செய்வடா, நீ செய்வடா. உன் முகரக்கட்டைய பார்த்தாலே தெரியுதுடா.
என்னதான் புரியல?
தம்பிய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான் லொகேஷன் மட்டும் அனுப்பு, செருப்பு விளக்க மாதிரி சேர்த்து எடுத்துட்டு வரேன்னு சொல்றேன்.
செருப்ப சாணி நமக்கு கேட்டு வாக்கா அடிக்கிறதுக்கு.
ஏ, இப்போ நான் போய் குடிக்க போறேன். எனக்கு மனசு சரியில்லை.
செருப்பால அடிப்பேன் நாயே, இந்த மாதிரி பண்ணி தொலையாத.
நான் குடிக்க தான் போறேன்.
டேய் கடை மூட போறாங்கடா, என்ன பிராண்டுன்னு சொல்றா.
ஏ இருடா இருடா.
முதல்ல அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்றான், நாதாரி படுத்தி வைக்கிறான்.
விட்டுரு விட்டுருன்னு சொல்றியே, விட்டுறதுக்கு அவங்க என்ன சிகரெட்டா?
ஃப்ரெண்ட்ஷிப்மா.
ஏது நானா?
நாளைக்கு பின்னைக்கு நீ வந்தேன்னு வச்சுக்கோ, மூஞ்சில ஆசிட் ஊத்திடுவேன்டி.
ஏய் அக்கா, உன் எனக்கு எடுத்தது உன் தம்பி தான். என்ன அக்கா தம்பி ரெண்டு பேரும்
பெரிய ஒழுங்கு. என் தம்பி உன்னை கெடுத்துட்டான். ஏய் சீ வாய மூடு.
அடங்கப்பா.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
நீ போனை வைங்க, நான் போய் குடிக்க போறேன். போனை வை.
டேய் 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 இந்தாடா.
என்ன சொல்லு?
அவசரப்படாதடா.
நான் ஒரு ஓல்டு மங்க்னா. ஒன்னு ரெண்டு கரெக்டா நான் ரெண்டு ஓல்டு மங்க்னா.
சொல்லு, சொல்லு.
சத்தியமா உன் ஃப்ரெண்டு மட்டும் என் கையில கிடைச்சான்னு வச்சுக்கோவே, ஏய் உன்னைய குழி தோண்டி புதைச்சிருவேன்டா. டேய் எருமை மாட்டு நாயே.
ஃபைட்ரானா ஊ ஆ ஊ ஆன்றதுக்கு.
ஆமாவா?
நான் குடிச்சிட்டு பின்னாடி வரேன். வீட்டுக்கிட்ட யார்கிட்டயும் சொல்லிடாத, சரியா?
நான் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்து நிப்பேன். இங்க பாருங்க உங்க புள்ள பண்ணது அப்படின்னு.
ஏய் அக்கா வீட்டுல என்ன சாப்பாடுக்கா?
விஷம் வாங்கிட்டு வந்து குடிச்சு செத்துரு.
நான் வரதுக்கு லேட்டா ஆகும், சாப்பிட்டு படுத்துருங்க.
ஆனா கிளம்பி வா, நான் சொல்றது உனக்கு புரியுதா?
இப்ப கிளம்பி வந்து நீ என்ன பண்ண போற அங்க வந்து?
நான் பேசிக்கலாம்ப்பா, கொஞ்சம் கூல் டவுன் ஆகு. எதுவா இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரலாம்.
என்ன பேசுவ?
நீ குடிக்கிறது தான் சொல்யூஷன் கிடையாது.
என்ன பேசு? நான் குடிக்க தான் போறேன்.
அப்புறம் மரியாதை இருக்காது, சத்தியமா அசிங்கமா திட்டிடுவேன்.
நீ திட்டி தான் பாரு.
நேரமா நல்லா தெரியல பேசிட்டு இருந்தீங்க.
செருப்பும் தொடப்பு கட்டையும் பறக்கும். ஒழுங்கு மரியாதையா வந்துரு மானங்கெட்ட பயலை.
நான் குடிக்க
அறிவில்ல தெருநாயே.
இல்ல, கொஞ்சம் இருந்தா கொடுத்துரு.
முதல்ல அந்த பக்கத்துல இருக்கவனை கொல்லணும்டா. உனக்கு இருக்கிறதே அவன் தான்.
ஏது பேசுனது இவன் என்னை கொல்லணுமா?
நீ தான்டா, உன்னாலதான்டா இப்போ என் தம்பி கெட்டு போயிட்டான்.
அக்கா,
ஆமா, உன் தம்பி உத்தமன், அவன் தாக்கா என்னையும் கெடுக்கிறது.
அவன் நல்லா இருந்தா உனக்கு என்னடா?
அவன் என்னோட உயிர் நண்பன்.
ம்.
போடா போய்.
ஐயே, நண்பன் நண்பனை குச்சப்படுத்துறியா நீ?
பெரிய நட்பு. வீட்டுக்கு வாடி, தொடப்பு கட்ட முதல்ல உனக்கு முகரையில பறக்கலன்னா என் பேர மாத்திக்கிறேன்.
நண்பன்ல ஏதுமா நல்ல நண்பன் கெட்ட நண்பன்? நண்பன்னாலே நல்லவன் தான்.
நீ என் பேச்சுக்கு மரியாதை கொடுக்கவே மாட்டியா?
மாட்டேன் போ. ஃபர்ஸ்ட் இது.
அப்ப தயவு செஞ்சு என் மூஞ்சிலே முழிக்காத, என்கிட்ட பேசவே பேசாத, வச்சிரு. தயவு செஞ்சு வச்சிரு, தயவு செஞ்சு வச்சிரு.
ஏய் ஹலோ hello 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 hello.
குடும்பத்துல கொளுத்தி போட்டாச்சு. பதனே பதனே
ஏன்டா டேய், ஃபோனை போட்டு சொல்லிடும் அக்கா பிராங்க் அக்கா அப்படின்ட்டு.
கூட நானே சொல்றேன் இது.
இது நானே சொல்லிடுறேன், அப்புறம் கோச்சுக்கோ.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள் அழைப்பை ஏற்கவில்லை.
ஐயோ
தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும். आप जिस व्यक्ति को कॉल कर
ஏய் டேய், ஒன்னாதான்டா எல்லாமே.
ஏய், பிராங்க் ஐடியா கொடுத்தது நீ.
रहे हैं, कृपया कुछ समय पश्चात प्रयास करें।
ரைட்டு, செருப்படி கன்ஃபார்ம்.
நீ வீட்டுக்கு போனா என்ன ஆக போறேன்னு தெரியல.
The person you are calling is not answering.
சரி, பார்த்து போயிட்டு வா.
Please try later.
நான் போயிட்டு வரேன் பாப்பா.
திரும்பி கால் பண்ணுவோம்.
ஹலோ.
என்ன?
என்னக்கா கோச்சிக்கிட்ட?
நான் தான் என் மூஞ்சிலே முழிக்க வேணாம்னு சொல்லிட்டேனே.
என்ன நீ?
வச்சிட்டு போனேன்.
ஏய், எனக்கு போதை ஏறிடுச்சு.
நீ
மரியாதை கூட கொடுக்க மாட்டேற.
சரி ஒன்று சொல்லுவேன், கோச் திட்ட மாட்டல்ல?
சொல்லி தொலை. இவ்வளவுக்கு திட்டல, இனிமே திட்ட வேணாம்.
இல்ல இல்ல, பிராங்க் பண்ணலான்னு சொல்லிட்டு தான்.
எது செருப்ப நாயே, உங்களுக்கு பிளான் பண்ண நான் தான் கிடைச்சனாடா?
கூட ஏதோ அவன் தான் சொன்னான், டேய் வீடியோ போடவே இல்லடா, ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம்டா அப்படின்னு சொன்னான். சரி
ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுங்கன்னா இப்படிதான் பண்ணுவீங்களாடா? வெண்ண
நீ உண்மையிலே பிராங்க் தான், சும்மா குடிக்கலாம் இல்லை, ஆஃபீஸ்ல தான் உட்காந்துருக்கோம் ரெண்டு பேர் சேர்ந்து.
செத்துருங்க ரெண்டு பேரும், தயவு செஞ்சு செத்துருங்க.
Thank you.
உயிரோடவே இருக்காதீங்க.
நன்றி.
செத்துருவா இப்ப
புறம்போக்கு நீ வாடி, உனக்கு இருக்கு.
ஐயோ,
சாப்பாட்டுல விஷத்தை வச்சு கொள்றேன்.
மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா. நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு.
நாய்.
நிஜமா நிஜமா பிராங்க் தான், சரியா?
சத்தியம்.
கோச்சிக்காத, சாரி. ஓகேவா?
மன்னிக்க முடியாது வந்து கால்ல விழு.
காலில் விழுகணுமா?
ஓ விடமாட்டீங்க சாரு.
மன்னிப்பு வேணும்னா இங்க இருந்து தூக்கி போடுறேன், கேட்ச் பிடிச்சுக்கோங்க.
ம்.
புரியல.
மன்னிப்பு இங்க இருந்து தூக்கி போடுறேன், கேட்ச் பிடிச்சுக்கோங்க.